அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கழுத்தை நெரிக்கும் மீள முடியாத கடன் பிரச்சனையை தீர்க்கவும் பணம் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கவும் மகா பெரியவா அருளிய எளிய ஸ்லோகம். கோவிந்தா என்று சொன்னால் உணவிற்கு பஞ்சமே வராது. அதுபோல் நாராயணனின் மந்திரத்தை சொல்லுங்கள், பணத்திற்கும் பஞ்சமே வராது. ஸ்லோகம்: லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். பகவானை நினைத்து நீ ஒரு படி முன் வைத்தால் அவர் உங்களை பார்த்து நூறு படி இறங்கி வருகிறார். மகா பெரியவா அருளிய இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். சொல்லச் சொல்ல பணம் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.